ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் உங்கள் தமிழ். ஹாப்பி சண்டே. இந்த சண்டே பார்த்தீங்கன்னா ஒரு பக்தி பரவசமான ஒரு சண்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி ஆடி பதினெட்டு. சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை பிடிக்கிறேன், சனிக்கிழமை பிடிக்கிறேன், வெள்ளிக்கிழமை பிடிக்கிறேன்னு சொல்லி அந்த நாள் மட்டும்தான் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் ஆடி பதினெட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. சப்போஸ் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்லேயாவது சாமி ஃபோட்டோவை வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கும் ஒரு குலதெய்வ கோவில் இருக்கும்ல, அந்த கோவிலில் சாமி சிலையை எடுத்துகிட்டு காவிரி ஆற்றுக்கு போயிட்டு சாமிக்கு வந்து குளிக்க வச்சு அபிஷேக பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அலங்கார பூஜை பண்ணி கடைசியில் அவங்க சாமி நம்ம மேலே சாமி வந்து ஏறி ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் வந்து சாமி ஆடி அதெல்லாம் பார்த்து சில பேர் வந்து தீர்த்தம் கூட தீர்த்தம் எடுப்பாங்க. அந்த காவிரி ஆற்றுலேயே வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு சாமி சிலையை எடுத்துகிட்டு அங்கேருந்து நடந்தே வந்து கோவிலுக்கு வருவாங்க. வர வழியில் பார்த்திங்கன்னா அந்த பம்பை கொட்டு மேளம்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் வச்சு பட்டாசு இந்த மாதிரிலாம் வெடித்து ரொம்ப கோலாகலமாக நடக்கும். எங்கள் ஊர் சைடில் அந்த மாதிரி தான் நடக்கும். சாமியை தீர்த்த குடம் சாமியோட வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு வர வழியில் நம்ம ஊர் பக்கமாக வந்த உடனே ஒவ்வொரு வீட்லேயும் வந்து அந்த சாமிக்கு ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி எடுத்துகிட்டு சில பேர் பழந்தாங்க பூஜை கொடுப்பாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கோவிலுக்கு வருவோம். கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கோவிலை எப்பவும் போல் வச்சு அங்கேயும் கோயிலில் ஒரு பூஜை பண்ணி எல்லோரும் சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வைப்பாங்க. அது வந்த எல்லாருக்கும் வந்து பொங்கல் கொடுத்து பொங்கல் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நாள் கோவிலில் உட்காந்துருந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஆடி பதினெட்டு அதுவுமா நடக்கும். ஸோ உங்கள் ஊரில் எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் வீட்டிலேயே சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் கோவிலுக்கு போகலை, பெரியம்மா வந்துட்டுருக்காங்க. பெரியம்மா வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரோம். இப்போதைக்கு நான் வீட்லேயே சாமி கும்பிட்டாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். எப்படி இருந்தாலும் மதியத்துக்குள்ளே பெரியம்மா வந்துடுவாங்க, வந்துட்டுருக்காங்க. நீங்களும் வந்து கோயிலுக்கு போகாதீங்க, நான் கோயிலுக்கு போகாதீங்களா தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி குளிச்சு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்திருப்பீங்க. அவங்களுக்கு நான் எதுவும் சொல்லலை. இன்னும் கோயிலுக்கு போகாதீங்க அவங்களுக்கு தான் சொல்கிறேன். போயிட்டு சீக்கிரமாக குளிச்சுட்டு ரெடியாகி போய் நம்ம கடவுளை பார்த்து வேண்டிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி சின்னதாக ஒரு வீடியோ போடணுன்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.